என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். இயேசு அவர்களை நோக்கி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள் என்றார். எந்த ஒரு மாவில் நுரைமம், அதாவது ஈஸ்ட் சேர்ப்பதின் காரணம் மாவானது புளிப்படைகிறது, உப்புகிறது, மேலும் அது விரிவடைகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து பரிசேயர் சதுசேயர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாய் இருக்கும்படி சொன்னார். பரிசேயர் சதுசேயரின் புளித்த மாவின் அர்த்தம் என்னவென்றால், ஆண்டவரை குறித்ததான அறிவில் மனிதன் தன்னுடைய ஆலோசனைகளை கலப்படம் செய்வதென்பதாகும். ஆண்டவருடைய வசனத்தில் இந்த புளித்த மாவு, அதாவது மனிதனுடைய ஆலோசனையின் கலப்படத்தின் காரணம் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் பெருமையினால் உப்புகிறான். அதாவது அரைகுறை அறிவானது ஆபத்தானது என்று கேட்டிருப்பீர்கள் அல்லவா? அரைகுறை அறிவானது மனிதனுடைய பெருமையின் காரணம் உண்டாகிறது. மேலும் உண்மையான அறிவானது மனிதனை தாழ்மையுள்ளவனாக்குகிறது. மனுக்குலத்தை இந்த பொல்லாத உலகம் மேலும் பாவம் மற்றும் பாவத்தின் விளைவான நரகத்திலிருந்து காப்பாற்றும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம்மை தாமே பலியாக ஒப்புக் கொடுத்தார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிப்படைகிறார்கள். ஆண்டவரை அறியும் அறிவை அடைகிறார்கள். மேலும் தங்களுடைய பெருமையை விட்டுவிட்டு தாழ்மையான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.